நாம் எல்லோரும் ஒரு நாளைக்கு குறைந்தது பத்து முறை இன்னிக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதோன்னு மனசுக்குள்ளேயே கேட்டுக்கிறோம். ஹெல்த், குடும்பம், பைனான்ஸ், பக்கத்து வீட்டு பார்வை, எதுவா இருந்தாலும் இதுக்கெல்லாம் ஒரே கவசம் இருக்குன்னா நம்புவீங்களா? அந்த ஒரு வாக்கியம் இன்னிக்கு உங்ககிட்ட கொண்டு வர்றேன். நம்ம பிரச்சனைகள் எல்லாம் பாதி நோய் இல்ல, மீதி எல்லாம் டென்ஷன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு பதில் ஆயிரத்து நானூறு வருஷம் முன்னாடியே சொல்லி வச்சிட்டாங்க. அது ஆஃபியா. உடல், மனசு, ஃபேமிலி, ஃபைனான்ஸ், ஈமான், எதிர்காலம் எல்லாத்துக்கும் கவர் பண்ணும் ஒரு சிங்கிள் பிளான். இது ஒரு பாதுகாப்பு கவசம். நீங்க சொல்றீங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா. துஆவின் பொருள், யா allah, நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கிறேன். ஆஃபியா என்றால் எல்லா விதமான நியமத்திற்கு ஆஃபியா என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ்வே, நான் உன்னிடம் முழு நலம் கேட்கிறேன். இது வெறும் நோய் போன்னு சொல்ற மாத்திரை இல்ல. வீட்டுல சண்டை, ஓதுங்க. குழந்தை எக்ஸாம் ஃபெயில், ஓதுங்க. மனசுல நெகட்டிவ் டார்க் சர்க்குலேஷன், ஓதுங்க. ஆல் இன் ஒன் பாதுகாப்பு பேக்கேஜ் டீல் மாதிரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவருடைய சிறிய தந்தையான அல் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு ஒரு துஆவை கற்றுக் கொடுங்கள் என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய சிறிய தந்தையே, கூறுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா. துஆவின் பொருள், யா allah, நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கிறேன். ஆஃபியா என்றால் எல்லா விதமான நியமத்திற்கு ஆஃபியா என்று சொல்லப்படுகிறது. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதைப் பற்றி சிந்தித்துவிட்டு சில நாட்களுக்குப் பிறகு திரும்பி வந்து கூறினார்கள், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த துஆ பார்ப்பதற்கு கொஞ்சம் சுருக்கமாக தெரிகிறது. எனக்கு வேறு ஏதாவது பெரியதாக வேண்டும் என்றார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய நேசத்திற்குரிய சிறிய தந்தையே, அல்லாஹ்விடம் ஆஃபியாவை கேளுங்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, ஆஃபியாவை விட சிறந்ததாக நீங்கள் எதையும் பெறமாட்டீர்கள். ஆஃபியா என்றால் என்ன? ஆஃபியா என்பது இம்மை மறுமை இரண்டையும் குறிக்கும் சொல்லாகும். இது மிகவும் எளிமையான துஆ. நாம் கூறும் இந்த துஆவின் உண்மையான பொருளானது, யா allah, நான் உன்னிடம் சகல விதமான துன்பத்தை விட்டும், கேடுகளை விட்டும், ஆழ்ந்த துக்கத்தை விட்டும், கஷ்டத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். என்னை சோதிக்காதே. இவையெல்லாம் இந்த சிறிய துஆவில் உள்ளடங்கிவிடும். நாம் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கின்றோம் என்றால் இதுவும் ஆஃபியா ஆகும். நம்முடைய பிள்ளைகள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமாக உள்ளார்கள் என்றால் இதுவும் ஆஃபியா ஆகும். உடலில் ஆரோக்கியம், மார்க்கத்தில் பாதுகாப்பு, மனதில் நிம்மதி, வாழ்க்கையில் ஒரு தெளிவு, அல்லாஹ்வுடைய நெருக்கம், நம்முடைய நற்சுகம், நல்ல பாதுகாப்பு, நல்ல சிந்தனை, இவை அனைத்தையும் உள்ளடக்கிய துன்யாவுக்கும் ஆகிரத்துக்கும் தேவையான ஒன்றுதான் அல் ஆஃபியா என்ற வார்த்தையாகும். இந்த துஆ மிகவும் சிறிய துஆவாக இருந்தாலும் அதிக சக்தி வாய்ந்த துஆவாக இருக்கிறது. தூங்கப் போகும்போது உங்க மனசு ஓயாம கத்துதா? இந்த கவலைக்கு ஒரு முடிவே இல்லையா? உடம்புல வர்ற ஒவ்வொரு வலிக்கும் நீங்க தேடுறது ஒரு மிராக்கள். ஆனா அந்த மிராக்கள் உங்க நாக்கிலேயே இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வெறும் ஏழு வரிகள் உங்க வாழ்க்கையையே மாத்தப் போகுது. அதுதான் சூரா அல் ஃபாத்திஹா. தெரியாதா? இன்னைக்கு நான் அதோட சக்தியை அன்லாக் பண்ண போறேன். இது குரானோட முதல் அத்தியாயம் மட்டும் இல்ல, இதுதான் குரானின் தாய், உம்முல் குரான். இதுல இருக்கிறது வெறும் ஏழே ஏழு வரிகள்தான். ஆனா அந்த ஏழு வரிகளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற மெடிக்கல் மற்றும் மென்டல் சீக்ரெட்ஸ் இன்னைக்கு நாம உடைக்கப் போறோம். நான் ரெண்டு வருஷமா ஃபாத்திஹா ஓதுறேன், ஆனா எனக்கு எந்த மாற்றமும் தெரியலையே ன்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. ஏன்னா நாம ஒரு புதையல் மேல நிக்கிறோம். ஆனா அதை திறக்கிற சாவி இல்லாம சும்மா வார்த்தைகளை மட்டும் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு மருந்தோட பவர் அதோட டோஸ்ல தான் இருக்கு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் அலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லஸீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தால்லீன். ஆமீன். நீங்க ஆரம்பிக்கிற முதல் நொடியே அல்லாஹ்வின் கருணைய நினைக்கிறீங்க. இத சொன்ன உடனேயே உங்க மனசுல ஒரு கூலிங் எஃபெக்ட் ஸ்டார்ட் ஆகும். இது வெறும் ஆரம்பம்தான். இந்த வரிய நீங்க மூச்சை இழுத்து சொல்லும்போது சயின்ஸ் படி உங்க பிளட் பிரஷர் குறையுது. இது ஒரு இன்ஸ்டன்ட் மெடிக்கல் ஹேக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இத ஒரு ஹீலிங் மந்திரம் மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்க. நாலு வரி சொல்லி ஊதினதுக்கே நோய் ஓடிப்போச்சுன்னா யோசிச்சு பாருங்க அதோட பவர். நம்மாலையும் முடியும், நம்பிக்கைதான் முக்கியம். அபூ ஹுரைரா சொன்னாங்க, ஃபாத்திஹா ஒன்னு போதும், அது குரானோட எல்லா அதிசயத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். சோ இனிமே நீங்க ஃபாத்திஹா ஓதும்போது முதல்ல அதோட அர்த்தத்தை உங்க மனசுக்குள்ள கொண்டு வாங்க. ஒவ்வொரு வார்த்தையையும் நிதானமா சொல்லுங்க. இது ஒரு பிரெயின் ரிலாக்ஸிங் டெக்னிக். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஏழு தடவை ஓதுங்க. நோய் வர்றதுக்கு முன்னாடி தடுக்கிறது தான் பெஸ்ட்.
நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் தர்றேன். இப்பவே ஒரு தடவை ஃபாத்திஹாவை மனசார ஓதிட்டு கமெண்ட்ஸ்ல ஆமீன்னு டைப் பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க காலையில எழுந்து அடுத்த மாசம் ரூம் ரெண்ட் எப்படி கட்டப் போறேன் என்று மூச்சு வாங்கிட்டு இருக்கீங்களா? முப்பது செகண்ட்ஸ் நிறுத்துங்க. ஒரு quran வசனத்தை சொல்லிடுறேன். அதை தினமும் ஒரு நேரத்துல ஓதினா இன்ஷா allah கடன் காணாம போயிடும். கொஞ்சம் கடைசியா கேளுங்க. வீட்டு loan, bike loan, salary advance எதுவா இருந்தாலும் வட்டி மட்டும் தலையில ஏறிட்டு நிக்கும். குழந்தைகள் ஸ்கூல் பேக் கேட்டா கூட கையில நூறு ரூபாய் இல்ல. என்னை மாதிரி யாரும் இருக்காங்களான்னு தோணும். தமிழ்நாட்டுல மட்டும் பதினேழு லட்சம் குடும்பம்தான் கடன் தள்ளுபடி கேட்டு அரசாங்கத்துக்கிட்ட கடிதம் எழுதியிருக்கிறாங்க. நீங்க தனியா இல்ல. quran ல நூற்று பதினான்கு சூரா இருக்கு. அதுல எட்டு வசனங்களை மட்டும் கொண்ட சின்ன சூரா சூரத்து தீன். இது தொன்னூற்றி ஐந்தாவது அத்தியாயம். முதல் வசனம் வத்தீனி வஸ்ஸைத்தூன். allah தீனையும் அதன் மீது அவர் கட்டுப்பாட்டையும் சத்தியமாக்கறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட நேச சஹாபாக்கள் கடன்ல சிக்கிட்டு இருந்தப்ப அல்லாஹ்வின் தூதரே துஆ சொல்லுங்கன்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாரு, ஃபஜ்ருக்கு அப்புறம் அத்தீனை ஏழு தடவை ஓதுங்க. அவங்க அப்படியே செஞ்சாங்க. வருஷம் முடுவரத்துக்குள்ள எல்லா கடனும் போச்சு. நேரம் காலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து மணி முடியும். இரண்டு ரக்கத் நபில் தொழுங்கள். சூரத்து தீன் ஓதுங்க. அத்தியின் மீதும் ஒலிவத்தின் ஜைத்தூன் மீதும் சத்தியமாக, சினாய் மலையின் மீதும் சத்தியமாக, மேலும் அபயமளிக்கும் இந்த மக்கமா நகரத்தின் மீதும் சத்தியமாக. திடமாக நாம் மனிதனை மிகவும் அழகிய அமைப்பில் படைத்தோம். பின்னர் அவன் செயல்களின் காரணமாக அவனை தாழ்ந்தவர்களில் மிக்க தாழ்ந்தவனாக்கினோம். எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களைச் செய்தார்களோ அவர்களுக்கு என்றும் முடிவில்லாத நற்கூலியுண்டு. எனவே இதற்குப் பின்னர் நியாயத் தீர்ப்பு நாளைப் பற்றி உம்மிடம் எது பொய்யாக்க முடியும்? allah தீர்ப்புச் செய்வோரில் எல்லாம் மிக மேலாகத் தீர்ப்புச் செய்பவன் இல்லையா?